ஹலோ, ஹாய், வணக்கம். ஏற்கனவே வந்து ப்ளவுஸ் போட்டிருக்கேன். சுடிதார் வந்து ஷார்ட்ஸ் மாதிரி தான் போட்டிருக்கேன். இன்னும் நான் சுடிதார் ஃபுல்லாக போடலை. இப்போ வந்து நான் ஆஃப் சாரி பாவாடை தாவணியோட பாவாடை தைக்க போகிறேன். இது இப்போ கட்டிங் போட போகிறேன். இது கொஞ்சம் நல்லா பாருங்கள். உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிகிற மெத்தடில் நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஓகே, இப்போ நான் பாவாடை வந்து எப்படி கட்டிங் போடுறது, எவ்வளோ மீட்டர் எடுக்கணும்னு தெரியலன்றாங்க. அதனால இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். ஒரு பாவாடை வந்து ஆஃப் சாரி பாவாடை வந்து மூணு மீட்டர் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாவாடை வந்து கிளியராக ஃபில்டெல்லாம் கிளியராக வந்து டவுன் கரெக்டாக வரும். அதனால இப்போ வந்து நான் மூணு மீட்டர் பாவாடை தான் எடுத்திருக்கேன். மூணு மீட்டர். இது வந்து பாவாடை தாமணியோட பாவாடை, இது சேரீ கிடையாது. இப்போ வந்து இந்த பாவாடை வந்து அவங்க வந்து இன்ச்சு வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா, பாவாடையின் உயரம் வந்து நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. இதை பாருங்க, வேற கிட்ட இந்த இடம். இந்த பாருங்க, இங்க வந்து மடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச்சு விட்டுட்டு இருக்கேன். விட்டுட்டு நாற்பத்தி ரெண்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து அந்த நாற்பத்தி ரெண்டு உயரம், இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ முப்பத்தி எட்டு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம பாவாடையில அளவு எடுக்க போறதுல பாவாடை நாடா இருக்கு இல்லைங்களா, அந்த நாடால தான் முப்பத்தெட்டு இன்ச்சு சுற்றளவு எடுக்க போறேன். இடுப்பு சுற்றளவு நல்லா பார்த்துக்கோங்க. இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம பாவாடையில நாடால தான் எடுக்கணும். நாடா வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க நாடா. இது பாருங்க, ரெண்டு இன்ச்சோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கு, அது வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த நாடாவை எப்படி வச்சு எவ்வளவு உயரத்துக்கு வைக்கணும்னு நிறைய பேர் கேக்குறாங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து உயரம் எப்படி வைக்கிறதுன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குன்னா பத்து இன்ச்சு கம்மி பண்ணிட்டு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வைங்க முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கீழே தொங்க விடுறதுக்கு, நம்ம நாடா கட்டுறோம்ல அதுக்கு தொங்க விடுறதுக்கு. பாருங்க, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு ஓகே, இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வருது பாருங்க. அந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சுல நீங்க கரெக்டா மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு அர்க்காக்கு ஒண்ணு பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு அப்படியே வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்க. இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு அளந்திருக்கேன் நான் இடுப்போட சுற்றளவு. இப்போ அந்த முப்பத்தி ரெண்டு வந்து நம்ம விட்டுணும். அது வந்து கீழே நாடா நம்ம கட்டுறதுக்கான அளவு அது முப்பத்தி ரெண்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து முப்பத்தி எட்டு சுற்று இடுப்பு சுற்றளவு எடுக்க போறேன்.
முப்பத்தி எட்டு அவங்களுக்கு. இந்த பாருங்க முப்பத்தி எட்டு. இந்த முப்பத்தி எட்டாண்ட ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. நான் இதை தைக்கும் போது எப்படி சொல்றேன், ஓகே. இது வந்து இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு வரும். இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு வருது. இது இங்கேருந்து இது வெளியும் முப்பத்தி எட்டு வருது. இதோட வந்து நம்ம கீழே அதே மாதிரி கட்டுறதுக்கான அளவு எடுத்துக்க போறோம். அதே மாதிரி அந்த சைட்ல எவ்வளவு எடுத்தோமோ அதே தான் எடுக்க போறோம். அந்த சைட்ல வந்து முப்பத்தி ரெண்டு எடுத்திருக்கேன். அதே முப்பத்தி ரெண்டு தான் இப்போ நான் எடுக்க போறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க இதே மாதிரி தான் தைக்கணும். இது மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் இது. இது பாருங்க முப்பத்தி ரெண்டு. ஓகே, மிச்சம் இருக்கிற பீஸை வந்து நீங்க கட் பண்ணி போட்டுருங்க. இது வந்து வேஸ்ட் பீஸ். இது இப்போதைக்கு வந்து இந்த நாடா பீஸ் வச்சுதான் நீங்க வந்து பாவாடை தைக்க போறீங்க. தைக்கும் போது உங்களுக்கு நான் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி கவனமா வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ புரியும். இந்த பாவாடை வந்து இந்த நாடா வந்து நீங்க கொஞ்சம் இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து மூணு மீட்டர் எடுத்திருக்கேன் நான். இது நான் உங்களுக்கு வந்து இப்ப தைக்க போறேன். தைக்கும் போது உங்களுக்கு இதை காட்டுறேன். நீங்க வந்து ஃபுல் வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இது வந்து கிளியரா புரியும். இது வந்து மூணு மீட்டர் எடுக்கணும். ரெண்டு மீட்டர் ரெண்டரை மீட்டர்லாம் எடுத்தா பாவாடை வராது. சேரீல வந்து மூணு மீட்டர் கட் பண்ணிக்கோங்க. டவுர் அழகா வரும், ஃபில்ட்டு வந்து சூப்பரா வரும், பார்க்கறதுக்கு நம்மளுக்கு அழகா தெரியும். நீங்க ரெண்டரை மீட்டரோ ரெண்டு மீட்டர் எடுத்தா ஃபில்ட்டு வந்து கம்மியா வரும். கரெக்டா மூணு மீட்டர் தான் ஒருத்தவங்களுக்கு வந்து பாவாடை. சின்ன பாப்பாங்களுக்கு வந்து ஓகே ரெண்டரை மீட்டர் எடுத்துக்கலாம். இது பெரியவங்களுக்கு வந்து மூணு மீட்டர் எடுங்க. ஓகேவா? இதுதான் இப்ப நீங்க தைக்க போறது. நான் தைக்கும் போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், அதே பார்த்து நீங்க தைக்க கத்துக்கோங்க. ஓகே, ஃபுல் வீடியோ நீங்க முழுசா பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கிளியரா புரியும். நீங்க வந்து புரியலைன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு முறை நான் கிளியரா பண்ணுவேன். ஓகே, இது வந்து நான் இப்ப தைக்க போறேன், அதை பாருங்க. அதை பார்த்து நீங்க சீக்கிரமா கத்துக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஓகே.